வீட்டில் நீங்கள் சமைக்கும்போது எந்த வித ஒரு கெட்ட எண்ணமும் குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கள் மனசில் நினைக்காம நல்ல விதமாக சிவ மந்திரங்கள் ஓதியோ இல்லை சிவ சிவா நாராயணா நாராயணா அந்த மாதிரி சொல்லி வந்து சமைங்க. தண்ணி ஊற்றும் போது வந்து கங்கா போற்றி, இல்லை இந்த அரிசி அதாவது காய்கறிகள்லாம் வந்து நம்ம நறுக்கும் போது வந்து சாகம்பரி தேவி தான் வந்து காய்கறி எல்லாம் படைத்தவள், அதனால அவளுக்கு ஒரு வணக்கம். இந்த மாதிரி இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, மந்திரங்கள் தெரியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா சிவசிவான்னு சொல்லிட்டு நீங்க சமைங்க. வீட்டில் வந்து குழந்தைங்க அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, இல்லை வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க சமைக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பலனளிக்கும். எங்களுடைய வாத்தியார் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, அன்னதானம் பண்ணும்போதோ இல்லை வீட்டில் சமைக்கும் போதோ மறையுடையாய் தோளுடையாய் மந்திரமாவது நீரு வாசி தீரவே காசு நல்குவீர், இந்த மாதிரி பதிகங்கள் ஓதி நம்ம வந்து ஒரு சமையல் சமைக்கும் போது அந்த சமையல்ல வந்து அந்த சாப்பாட்டுல வந்து அந்த வேதம் ஓதின பலன்கள் வந்து இருக்கும். இதை வந்து நீங்க மற்றவங்களுக்கு தானம் பண்ணும்போது அது அவங்களுக்கான அந்த நோய்கள் இதெல்லாம் தீர்றதுக்கான அந்த பலன்கள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த புண்ணியம் வந்து சேரும் அப்படின்றது நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. எப்ப நீங்க வீட்டுல சமைச்சாலும் இறை மந்திரங்கள் இறை நாமங்களை ஓதி நீங்க சமையல் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.